ஆமா.
மஞ்சள பூசிக்கின்னு குங்குமத்தை வச்சுக்கின்னு மகாலட்சுமி போல இருந்தாங்க அப்போ.
இப்போ
மஞ்சள பூசிக்கின்னு குங்குமத்தை வச்சுக்கின்னு மகாலட்சுமி போல இருந்தாங்க அப்போ.
இப்போ
பியூட்டி பார்லர் உள்ள போய் புருவத்தை தான் சுருக்கிக்கின்னு பயம் மாறி தெரியுதுங்க இப்போ.
இப்போ
பியூட்டி பார்லர் உள்ள போய் புருவத்தை தான் சுருக்கிக்கின்னு பயம் மாறி தெரியுதுங்க இப்போ. அப்போ அப்போதான் இப்போ இப்போதான் அப்போ அப்போதான் இப்போ இப்போதான் போடு. அதேதான். முறை மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசும் பெண்கள் அப்போ.
அப்படி. ஆமா, முன்னாலெல்லாம் பேசும்போது தன்னுடைய மாமா மாமி மச்சனங்கள்ட்ட பேசும்போது வீட்டுக்காரங்க பாத்திரக்கூடாது, வீட்டுல அம்மா அப்பா யாரும் பாத்திரக்கூடாது, பக்கத்து வீட்டுக்காரங்க பாத்திரக்கூடாதுன்னு பயந்து பயந்து தெரியாம என்ன மாமா.
அப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க.
ஆமா, அவர் இல்லைங்க, நடைமுறையை சொல்றேங்க.
அது உண்மைதான்.
ஆமா, ம், ஆமா, முடிவே பண்ணிருப்பாங்க.
அதாவது ஆல்ரெடி நிச்சயதார்த்தம்லாம் ஆயிருக்கும், அவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ண முடிவாயிருக்கும். அவங்கள்ட்ட பேசுறது கூட பயப்படுவாங்க.
அப்ப கூட அவ்வளவு பயபக்தியோட பேசுவாங்க.
நம்ம ஆளு எப்படி தெரியுமா, சும்மா இருக்க மாட்டாங்க.
ஆமா, சரி, ஆ,
நிச்சயதார்த்தம் ஆயிருச்சுன்னா ஆம்பளை ஆளுகள்லாம் ஏய் அங்கே வந்துடணும் மாமா, உனக்காக குப்பை கொட்டை வரும்போது ரெடியாக இருப்பேன், ரெண்டு வார்த்தை மட்டும் பேசுறேன்.
ரெடியா இருக்கேன். ஆமா, தண்ணி எடுக்க ஒரு நிக்க வருவல்ல, தெரியாம அப்படி வந்துரு.
பொம்பளை பிள்ளைகள் எப்படி தெரியுமா, ஆ அந்த இடத்துல. ஆனால் லேடிஸ் எப்படி தெரியுமா, ஐயோ போங்க, எங்கள் அப்பா என்ன திட்டுவாரு, குத்துவாரு, அடிப்பாரு, தூக்கி போட்டு மிதிப்பாரு.
எப்படி திட்டுவாரு. ஆமா, மிதிப்பாரு,
ஏ நான் தாண்டி உன்னைய கட்ட போறவன். ஆ போங்க, எங்கள் அப்பா என்னை திட்டுவாரு, குத்துவாரு, அடிப்பாரு, தூக்கி போட்டு மிதிப்பாரு.
திட்டுவாரு. ஆமா, சொல்லிதான் சொல்லிட்டு இருப்பாங்க.
அதே சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி இருப்பாங்க.
ஆமா,
முறை மாமனிடம் பேசும் போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசும் பெண்கள் அப்போ.
இப்போ ஆ இப்ப
இப்ப சாம்சங் செல்ல வாங்கி ஜியோ சிம்ம சொருவிக்குன்னு, ஐயோ சாம்சங் செல்ல வாங்கி ஜியோ சிம்ம சொருவிக்குன்னு
அடடடடா அடடடடா, என்ன
உம்மா உம்மா கொடுக்குதுங்க இப்போ. என்ன ஒலா ஒலா
இந்த ஒரு பீஸை தயவு செய்து அங்க தூக்கிட்டா போடுங்க.
தூக்கி அது லாஸ்ட் லாஸ்டா கடாசுக்குன்ற.
இந்த பீஸை தயவு செய்து கடாசுங்க முதல்ல. ஒரு இந்த பீஸ் போதும், அம்புட்டே கெடுத்து கூட்டிச்சவர் பண்ணிடான்.
நீ நீயா லேடிஸ் அலோ ஒலாகுற
ஒண்ணு இல்ல தம்பி, தம்பி ஒரு நிமிஷம். ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணி ஒரு திருவிழா தேவைகள் கல்யாணம் காது ஊத்தி எல்லாம் பண்ணுவாங்க.
அப்பாக.
ஒரு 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 விழான்னா குறைந்தது ஒரு அஞ்சாறு லட்சம் செலவு வரும்.
ஏ ஆமா, அந்த பேனா போடுறது
அதை கெடுக்கிறதுக்கு எவ்வளவு தெரியுமா செலவு வரும்?
எவ்வளவு?
நூத்தம்பது ரூபா போதும். இன்றைய காலத்துக்கு நூத்தம்பது ரூபா போதும்.
அது என்ன நூத்தம்பது?
அஞ்சு லட்சம் க்ளோஸ்.
அது என்ன நூத்தம்பது?
வீரன்
ஆ வீரே வீரே கரெக்டா சொல்றீங்க.
போட்டுட்டு அதை நல்ல ஒரு நல்ல சுபகாரியங்களை கெடுத்து குட்டிச்சவர் பண்ணிடுறது.
ஏ ஏ அவங்க சொன்ன அவங்க ப்ரோ, என்ன ப்ரோ
அஞ்சு இதுல வேற புரோ ஐயா வக்கால ஒளி ஐயா நீ வேற புரோ புரோங்கிற.
ப்ரோ
சரி, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பங்காளி தான்.
குரு முறை மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசும் பெண்கள் அப்போ சாமு சாங்கு செல்ல வாங்கி ஜியோ சிம்ம சொருவிக்குன்னு உம்மா உம்மா கொடுக்குதுங்க.
இப்போ
இப்போ அந்த பிள்ளைல பேசுறது ஒண்ணுமே கேட்காது.
எப்படி?
நம்ம ஆளு அந்த காலத்து ஆளுன்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பேசுறாங்கன்னு வச்சுக்க, போன் எடுத்து பேசுறாங்கன்னா எப்படி தெரியுமா எப்படி தெரியுமா பேசுவாங்க?
ஆமா, எப்படி எப்படி பேசுவாங்க?
இப்படி காலில் வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க.
அடே மாப்பிள, நான் இங்க தான்டா நிக்கிறேன், உசிலம்பட்டி கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல, மாடை புடிச்சு கட்டு, கண்ணு குட்டி வந்துருட்டு, மாடை அத்துக்கிட்டு ஓடிடுவேன் கத்துறதுல.
சரி, ஆமா ஆமா.
அப்படி பேசுவேன் அந்த ஆளு. இப்ப பொம்பளை பிள்ளைகள் இப்போ உள்ளது எப்படி தெரியுமா பேசுது?
எப்படி பேசுதுங்க
சரி சரி இல்ல முறை மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசும் பெண்கள் அப்போ. முறை மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசும் பெண்கள் அப்போ.
இப்போ? இப்போ
சாமு சாங்கு செல்ல வாங்கி ஜியோ சிம்ம சொருவிக்கு, சாமு சாங்கு செல்ல வாங்கி ஜியோ சிம்ம சொருவிக்கு, உம்மா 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 உம்மா. சாமு சாங்கு செல்ல வாங்கி ஜியோ சிம்ம சொருவிக்கு உம்மா உம்மா கொடுக்குதுங்க இப்போ. சாமு சாங்கு செல்ல வாங்கி ஜியோ சிம்ம சொருவிக்கு உம்மா உம்மா கொடுக்குதுங்க இப்போ. அப்போ அப்போதான் இப்போ இப்போதான் அப்போ அப்போதான் இப்போ இப்போதான். ஆமோய்.